வாங்க வெள்ளை அதிரசம் செய்ய போகிறோம். அதுக்காக வந்து மாவு அரிசி எடுத்து நல்லா மூணு ஹவர் ஊற வச்சு, நம்ம எப்படி சர்க்கரை அதிரசம் செய்தோமோ அதே மாதிரி தாங்க மூணு ஹவர் ஊற வச்சு கையில் ஒட்டாத மாதிரி எடுத்து அப்படியே பாகு எடுத்துடலாங்க. ரொம்ப காயெல்லாம் விடக்கூடாது, இந்த அளவு நைஸாக இருக்கணும் மாவு. பாத்திரம் வச்சுருக்கேன். வெல்லம் வந்து நானூற்றி ஐம்பது கிராம் எடுத்துருக்காங்க. டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். அதுதான் நல்லா உடச்சி க்ளீனாக மாவு மட்டும் வச்சு எடுத்துருக்கலாம். பாகு வெல்லம் தாங்க இது. வேறு ஏதாவது இருந்தால் நம்ம உடச்சி பா தனியாக காய்ச்சி எடுக்கணும். இது பாகு வெல்லங்கிறதுனால அப்படியே போட்டுக்கலாம். தண்ணி வந்து வெல்லம் முழுங்குற அளவுக்கு போட்டால் போதும். வெல்லம் முழுங்குற அளவுக்கு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு போட்டால் போதும். நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கரைய கரைய கலக்கி விட்டுட்டே இருப்போம். சர்க்கரை நல்லா பாகு ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா வந்து இந்த சின்ன சின்ன முட்டையெல்லாம் போய் பெரிய முட்டை வரணுங்க. அதுதான் பாகு கரெக்டாக இருக்கும். நம்ம கையில் வந்து தண்ணியில் போட்டு பார்த்தா பாகு ஒட்டக்கூடாது, அந்த மாதிரி வரணும். கரெக்ட் பண்ண அதுதான். சுக்கு சோம்பு லெவல் அதை ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி அதை வச்சுருக்கேன். ரெண்டும் ரொம்ப கரெக்டாக அதை வந்து ஒரு ஸ்பூன் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஏற்கனவே விட்டு பார்த்தேன், அது கரெக்டாக வரல. இப்போ விட்டு பார்க்கலாம். பிரிஞ்சு ஓடுறது இன்னும் கரெக்டாக இல்லை. கையில் எடுத்தால் நல்லா உருண்டையாக வரணும் நம்ம கையில். இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம கரெக்டாக பாருங்கள். உருட்டி கையில் நல்லா எடுக்கிறோம் பாருங்கள். இந்த அளவுக்கு எடுக்கணுங்க. உருட்டி கையில் வரணும் மேலே நம்ம கையில். இப்போ அப்படியே போட்டு மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம் மாவை. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே கூட இறக்கி வச்சு மிக்ஸ் பண்ணி கலக்கி காட்டுறேன் க்ளீனாக. அடுப்பில் கொஞ்சம் ஹீட் அப்படியே இருக்கும், அதனால் கீழே இறக்கி வச்சு கொஞ்சம் மெல்ல மெல்ல கலக்கிடலாம் மிக்ஸ் பண்ணி.
பாருங்க, பாகு நல்லா ஏலக்காய் வந்து உருட்டி உருட்டி தட்டி போடுற மாதிரி இருக்குது. ஒரு காட்டன் வச்சு இப்படி தட்டிடலாம். நல்லா ரவுண்டாக எண்ணெய் தொட்டுக்கணும். கையில் ரவுண்டாக தட்டி எண்ணெயில் போட்டுடுவோம். நல்லா அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டுது. இப்போ வந்து அதிரசத்தை ஒன்று ஒன்றா தட்டி தட்டி எண்ணெயில் போட்டுடலாம். நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக வருங்க, பஞ்சு போல். அப்படியே பூரி மாதிரி எலும்பி வரும். நல்லா அழுத்தி எடுத்துருவோம். பாருங்கள், சூப்பராக நல்லா சாஃப்டான வெல்லம் அதிரசம் ரெடி ஆகிடுது. எல்லாம் ஒன்று ஒன்றா தட்டி போட்டு எடுத்துப்போம். சூப்பரான வெல்லம் அதிரசம் பாருங்கள், சாஃப்டாக நல்லா ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி ஈஸியாக செய்யலாம். சூப்பராக மெத்து மெத்து நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு. வெல்லம் அதிரசம் நல்லா சுக்கு சோம்பு வாசனையோட கம்ம கம்மன்னு டேஸ்டியாக நல்லாயிருக்கு. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி வந்திருக்குங்க. சாஃப்டான அதிரசம், வெல்லம் அதிரசம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.